வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு நல்ல குடும்பம் யாருக்கு அமையும் அப்படின்றத தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் மற்றவர்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும், சரிங்களா? ஸோ வீடியோ வந்து ஷேரும் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக குடும்பம் வந்து ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். என்னதான் வந்து ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி நல்ல நிலைமையில இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல கணவன் மனைவி அமைந்தாலும் கூட அவங்க உங்க கூட வந்து இருப்பாங்களா அப்படின்றதுக்கு குடும்பம் தான், அதாவது குடும்பஸ்தானத்தை தான் வந்து முக்கியமாக பார்க்கணும். ஸோ அப்படி குடும்பஸ்தானம் கெட்டு இருந்தது அப்படின்னா நிச்சயமா அவங்க வேலை விஷயமா இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு காரணத்தினால கண்டிப்பாக வந்து நீங்களும் உங்களுடைய மனைவியும், அதாவது வாழ்க்கை துணைவியும் வந்து கண்டிப்பாக பிரிந்து தான் இருப்பீங்க, சரிங்களா? ஸோ அதனால் குடும்பஸ்தானம் வந்து ரொம்பவே முக்கியமானது ஒன்று. அப்படி கெட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனையை எப்படி வந்து சமாளிக்கிறது, இல்லைனா வந்து பரிகாரம் என்னென்ன அப்படின்றத வந்து நான் கண்டிப்பாக இந்த வீடியோவில் எண்டில் சொல்கிறேன், சரிங்களா? சரி, யாருக்கு நல்ல குடும்பம் வந்து கண்டிப்பாக அமையும் அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாம் அதிபதி ஆறு எட்டில் மறையாமலும் நீசம் பெறாமலும் கண்டிப்பாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம், சரிங்களா? அதற்கு பிறகு இரண்டாம் இடத்தில் பாவகிரகங்கள் இரு இல்லாமல் இருப்பது கண்டிப்பாக நல்லது. அப்படி பாவகிரகங்கள் இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு சுபகிரக பார்வை இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். முக்கியமாக இரண்டாம் இடத்துல பாவகிரகங்கள் மட்டும் தனித்து இருப்பது நல்லது கிடையாது. அது வந்து அந்த இடத்துல வந்து ஆட்சி உச்சம் பெற்றாலும் கூட சரிதான், சரிங்களா? அப்படி ஆட்சி உச்சம் பெற்றாலும் ஏதாவது ஒரு சுபகிரக பார்வை வந்து கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். இரண்டாம் அதிபதி எட்டுல மறைந்தாலும் கூட அவர் வந்து கண்டிப்பா வந்து தன் தன்னுடைய வீட்டை வந்து கண்டிப்பா பார்ப்பாரு. ஸோ அப்படின்ற பட்சத்துல நிச்சயமா எட்டாம் இடத்தின் வழியாக துன்பங்கள் அதிகமாக சந்தித்தாலும், அதாவது குடும்பத்துல வந்து அதிகமாக சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அவர்களுக்கு வந்து கண்டிப்பா குடும்பம் அமையும் அப்படின்னு வந்து ஒரு உறுதியான ஒரு வார்த்தையை வந்து கண்டிப்பா சொல்லிட முடியும். ஆனால் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து கண்டிப்பா இருக்கும், சரிங்களா? ஒரு வகையில போனா இரண்டாம் அதிபதி எந்த நிலைமையில வந்து இருந்தாலும் கூட சில பேருக்கு கண்டிப்பா குடும்பம் வந்து அமையுது, சரிங்களா? ஆனா இரண்டாம் இடத்துல வந்து பாவ கிரகங்கள் இருந்ததுன்னா அவங்களுக்கு உறுதியா வந்து குடும்பம் அமையறதே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். அதாவது இரண்டாம் இடத்துல வந்து பாவகிரகங்கள் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் என்று பலம் பெற்று அமைந்தாலும் கூட அவங்களுக்கு குடும்பம் வந்து ஒரு நிலையில்லாம நிலையில்லாத ஒரு வாழ்க்கையை தான் வந்து தருது, சரிங்களா? ஸோ சுபகிரக பார்வைப்பட்டா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் வந்து ஓரளவுக்கு சண்டை சச்சரவு இல்லாமல் நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கும், சரிங்களா? சரி, இதோட சூட்சமம் வந்து என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏன் வந்து இரண்டாம் இடத்துல வந்து பாவகிரகங்கள் இருக்கவே கூடாது, ஆட்சி உச்சம் பெற்றால் கூட பெறக்கூடாது அப்படின்றத வந்து நான் சொல்றேன். சரி, ஏன்? ஏன்னா ஃபஸ்ட்டு பேச்சு தான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஒருவனுடைய பேச்சு சரியில்லைன்னா அவங்க கூடவே வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. சரிங்களா? இதுதான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லபடியாக பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் மேலே வந்து எல்லாருக்குமே வந்து சரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இவங்க கூட இருந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து உங்கள் கூட வந்து இருப்பாங்க. இரண்டாம் வீட்டில் பாவகிரகங்கள் ஆட்சி உச்சம் பெறும்போது அவங்களுடைய சொற்கள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் இவன் கூட ஏன் தான் பேசுகிறோம் அப்படின்ற நிலைமைக்கு மற்றவர்கள் வந்து கண்டிப்பாக ஆளாயிடுவாங்க. உங்கள் பேச்சே வந்து ரொம்ப நல்லா இல்லாததுனால அவங்க வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, இவன் கூடவே இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து முடிவே பண்ணிடுவாங்க. குடும்பத்தாரும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணைவர்களும் சரி, உங்களுடைய குழந்தைகளும் சரி. சரிங்களா? இரண்டாம் இடத்துல வந்து அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒருவருடைய பேச்சு சரியில்லைன்னா அவங்க கூட இருக்கிறத உங்க கூடவே யாரும் பேச மாட்டாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ யாரெல்லாம் வந்து நல்லபடியாக பேசுகிறீங்களோ, முக்கியமாக கெட்ட வார்த்தை வந்து கண்டிப்பாக வந்து பே பேசுறதை வந்து அனுமதிக்கவே முடியாது. சரிங்களா? பெண்களை பெண்களை உபயோகப்படுத்தி கெட்ட வார்த்தை பேசுறது இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ உங்களுடைய பேச்சு நல்லபடியாக இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய குடும்பம் வந்து கண்டிப்பாக நன்றாக இருக்கும் அப்படின்றதான் வந்து உண்மையான விஷயம். நான் பரிகாரம்ன்றது இதை தான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ நிச்சயமாக நல்லபடியாக பேசுங்க. ஸோ நல்லபடியாக பழகுங்க. நிச்சயமாக உங்களுக்கு குடும்பம் அமையும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.